இறைவனுக்கு இன்னுமொரு பெயர் ரஸ்ஸாக், இரணமளித்து காப்பவன் என்பது அதன் அர்த்தம். உலகிலே கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து அதற்கு தினமும் உணவளித்துக் கொண்டிருப்பவன் இறைவன். கல்லுக்குள் தேரைக்கும் கருவுக்குள் சிசுவுக்கும் உணவளித்து காக்கின்ற அந்த ஏக வல்லமை படைத்த இறைவன் எவ்வாறெல்லாம் இந்த ஜீவராசிகளுக்கு உணவளித்து காக்கின்றான் என்பதை பாருங்கள். தெருவிலே கொட்டப்பட்டு கிடக்கின்ற உணவை எவ்வாறு இந்த ஜீவராசிகள், வாய் பேசாத ஜீவன்கள் எடுத்து தமக்கு உணவாக உட்கொண்டு விடுகின்றன. நகரத்திலே தனது குடும்பத்துக்கு வாங்கிச் சென்ற ஒரு சோத்து பார்சல் கீழே விழுந்து விடுகிறது. எங்கோ ஒரு மூலையில் உணவு தேடி அலைந்து கொண்டிருந்த தெரு நாய் அந்த உணவு பார்சலை தனக்கான உணவாக எடுத்து உட்கொண்டு விடுகிறது. அதே போன்று வாவிக்கரை ஓரத்தில் அலைந்து திரிகின்ற நூற்றுக்கணக்கான பூனைகள் ஒரு மீனவனுடைய வலையிலே சிக்கிய சிறிய மீன்களை தூக்கி வீசுகின்ற போது அவற்றை உணவாக உட்கொண்டு கொள்கின்றன. பாருங்கள், குளங்கள் வற்றி வருகின்றன. அந்த வேளையிலும் தனக்கு ஏதாவது உணவு கிடைத்து விடுமா என்று ஏக்கத்தில் இருக்கின்ற இந்த கொக்கு மண்ணுக்குள் புதைந்திருக்கின்ற சிறிய உயிரினங்களை பிடித்து தனக்கு உணவாக உட்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இறைவனுடைய ஏற்பாடு. இறைவன் படைப்பினங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதற்கு இவைகள் பெரும் சாட்சி அல்லவா?